பல கிராமங்களுக்கு பஸ் வசதியே கிடையாது, ரோடு வசதி கிடையாது. திருச்செந்தூர் இன்னைக்கும் போய் பாருங்க, சென்னை கூவத்தோட மோசமான அந்த பகுதியில ஒரு சாக்கடைகள், அதாவது திருச்செந்தூர்னால ஒரு கேவலமான ஒரு நாத்தம் அடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் திருச்செந்தூருடைய தொகுதி. திருச்செந்தூர் இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து செல்லக்கூடிய ஒரு பகுதியாக மாறிடுச்சு. கும்பாபிஷேகம் நடக்க பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டிருக்கிறது. நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த உலக பணக்காரர் பட்டியலில் இருக்கக்கூடிய சிவநாடார் அவர்கள் 206 கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு பக்தர்கள் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் லட்சக்கணக்கில் வராங்க. ஆனால் மண்ணின் மைந்தர்கள் எம்பியாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரிக்கு வந்தே பாரத் ரயில் போகுது. மண்ணின் மைந்தர்கள் எம்பியா இருக்கக்கூடிய திருநெல்வேலி தொகுதிக்கு வந்தே பாரத் போகுது. மண்ணின் மைந்தர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் என்னது வந்தே பாரத் ரயிலை இயக்க முடியுது. ஆனால் ஒரு நாளைக்கு 300க்கும் மேற்பட்ட ஆம்னி பஸ்கள் வந்து செல்லக்கூடிய பகுதிகளாக திருச்செந்தூர் தாலுகா, உடன்குடி வட்டார பகுதிகள், திசைவிளை, சாத்தான்குளம், நாசரேத்து இந்த பகுதிகளில் வந்து 300க்கும் மேற்பட்ட ஆம்னி பஸ் போகுது. ரேட்டு பிக்சட் கிடையாது. இன்னைக்கு வந்து 1000 ரூபான்னு போடுறாங்க ஆன்லைன்ல. நாளைக்கு கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் 1500 ரூபா போடுறாங்க. நாளைக்கு மறுநாள் இன்னும் கூட்டம் அதிகமாக 2000 ரூபா, 2500 ரூபான்னு சொல்லி ஒரு விலை நிர்ணயம் இல்லாமல் அவங்க இஷ்டத்துக்கு அவங்க சொல்றத ரேட் அப்படிங்கிற அளவுக்கு ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய நிலைமை ஆம்னி பஸ் கொள்ளைகளாக நடந்துட்டு இருக்கு.